அன்றைக்கு அந்த பலஸ்தீன் ஷியாக்களினுடைய கரத்தில் இருந்தாலும், ஆனால் அவர்களினுடைய நோக்கம் நம்முடைய பலஸ்தீனை நாம் இழந்து விடக்கூடாது. காரணம் என்ன? இந்த உம்மத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு நபித்தோழர்களினுடைய ஜனாசாக்களின் மீது ஒரு பூமி வெற்றி பெறப்பட்டது என்று சொன்னால் அது பலஸ்தீன் மாத்திரம்தான். ரசூலுல்லாஹ் இமாம் புகாரி பதிவு செய்வார்கள், அல்லாஹ் இந்த உலகத்தில் தன்னுடைய முதல் இறை இல்லமான கஅபாவை தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் முதலாவதாக படைத்தான். இரண்டாவது ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள் நபித்தோழர்கள், இரண்டாவது இறை இல்லம் எது யா ரசூலல்லாஹ்? இப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்வார், பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா. நபித்தோழர்கள் கேட்பார்கள், இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கால அளவுகளினுடைய வித்தியாசம் என்ன? மஸ்ஜிதுல் ஹராம் முதல் பள்ளிவாசல், இரண்டாவது பள்ளிவாசல் இந்த உலகத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த இரண்டிற்கும் கால வித்தியாசம் என்ன? அர்பவுன சனா, நாற்பது ஆண்டுகள் மாத்திரம்தான். காபா இந்த உலகத்தில் வைக்கப்பட்ட நாற்பது ஆண்டுகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஸ்ஜிதுல் அக்ஸாவை உருவாக்க ஆரம்பித்து விட்டான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இரண்டு ரக்அத்துகள் தொழுவார்களோ அவர்களினுடைய அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்தி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஃபீஹா ஹவுலா. இந்த பூமியில் அத்தனை நபிமார்களும் ஒரு பூமியில் சஜிதா செய்திருப்பார்களேயானால், எல்லா நபிமார்களும் ஒரு பூமியில் நின்று தொழுதிருப்பார்களேயானால் அது மஸ்ஜிதுல் அக்ஸா. அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்தி, அல்லாஹ் பரிசுத்தமானவன், தனது அடிமையான முஹம்மதை மின் மஸ்ஜிதுல் ஹராம், அல்லாஹ்வுடைய முதல் இறை இல்லமான மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து இலா மஸ்ஜிதுல் அக்ஸா, அல்லாஹ்வுடைய இரண்டாவது புனித ஸ்தலமான மஸ்ஜிதுல் அக்ஸாவின் பக்கம் அழைத்துச் சென்றானே, அந்த அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா எவ்வளவு தூய்மையானது என்று சொன்னால், அக்ஸா என்று சொன்னாலே தூய்மை என்றுதான் அர்த்தம். அல்லாஹ் அப்படித்தான் பேசுவான். அல்லதி பாரக்னா ஃபீஹா ஹவுலா, அதை சுற்றி நான் பரக்கத்து பொழிந்திருக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் மரணத்தினுடைய நேரத்தில் இமாம் புகாரி பதிவு செய்கிறார், மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அவரினுடைய மரண நேரம் நெருங்கிவிட்டது. இப்பொழுது மலக்குல் மௌத் அவரிடத்தில் வருகிறார். அல்லாஹ் உங்களை மரணிக்குமாறு உங்களினுடைய உயிரை வாங்கி வருமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் வானவர்கள் மனித உருவத்தில் வருவார்கள். அதே போன்று வந்ததினால் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓங்கி அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்பொழுது அந்த மலக்குல் மௌத் அல்லாஹ்விடத்தில் போய் பேசுகிறார். இமாம் புகாரி பதிவு செய்கிறார், யா அல்லாஹ், மரணத்தை வெறுக்கக்கூடியவரிடத்திலா என்னை நீ அனுப்பி வைத்து விட்டாய். இப்பொழுது அல்லாஹ் சொல்வான், மூசாவே, நீ என்ன இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஒரு முடி உள்ள மாட்டின் மீது உனது கரத்தை வைத்துக்கொள். உனது கரத்தில் எத்தனை முடிகள் ஒட்டி இருந்ததோ அத்தனை ஆண்டுகள் நீ இந்த உலகத்தில் வாழ நான் உனக்கு அனுமதி தருகிறேன். மூசா கேட்பார், அதற்கு பிறகு யா அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு நீ செல்ல வேண்டியதுதான் வர வேண்டும், இந்த உலகத்திற்கு விட்டு நீ பிரிய வேண்டியதுதான் வர வேண்டும் என்று சொன்னவுடன் இப்பொழுது அல்லாஹ்விடத்தில் அவர் கண்ணீர் வடிப்பார். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நுழைய வேண்டும் என்பதற்கு தான் நான் மரணத்தை வெறுத்தேன். யா அல்லாஹ், அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கதவை, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்குள் எனது காலை வைத்து விடுகிறேன் யா அல்லாஹ், அது முறை என்னுடைய உயிரை நீ மீட்டுக் கொடுப்பாயாக. காரணம், எந்த பூமியை நீ பரக்கத்து பொழிந்தாயோ, எந்த பூமியில் உனது நபிமார்களை நீ இறக்கினாயோ, எந்த பூமியில் இப்ராஹீமை நீ வளர்க்க வளர்த்தாயோ, அந்த பூமியில் நான் கால் வைக்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கதவை நான் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். அதுவரை எனக்கு நீ உயிரை பிற்படுத்துவாயாக. மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கபூர் இன்றைக்கும் நீங்கள் சென்றீர்களேயானால் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வாசலில் தான், ஹித்தா என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய வாசலில் தான் அவர் கபூர் கட்டப்பட்டிருக்கும். அதில் கால் வைப்பார், அல்லாஹ் அவரினுடைய ரூஹை பிடுங்கிக் கொள்வான். அந்த அளவிற்கு புனிதமான ஒரு தேசம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், லா தஷுத்துர் ரிஹால் இல்லா ஸலாசத ஃபில் மசாஜித். மூன்று பள்ளிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் நிய்யத்து வைத்து அந்த பள்ளிக்காக வேண்டி பயணம் செய்யலாம். அந்த பள்ளியில் தொழ வேண்டும், அந்த பள்ளியில் பிரார்த்திக்க வேண்டும், அந்த பள்ளியில் சுஜூது செய்ய வேண்டும், அந்த பள்ளியில் ருக்கு செய்ய வேண்டும், அந்த பள்ளியில் போய் ஈத்திகாஃப் இருக்க வேண்டும் என்று மூன்று பள்ளிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் உங்கள் செலவுகளை செய்து உங்கள் உடல்களை வருத்தி நீங்கள் செல்லலாம். அதிலே ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹராம், அல்லாஹ்வுடைய கஅபா, இரண்டாவது மஸ்ஜிதி ஹாதா, அல்லாஹ்வின் தூதர் கட்டிய மஸ்ஜிதுன் நபவி, வ மஸ்ஜிதுல் அக்ஸல் முபாரக், பரக்கத்து பொருந்திய அல்லாஹுவால் தூய்மைப்படுத்தப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸா என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் அக்ஸா அந்த இழப்பை நாம் உணர வேண்டுமேயானால் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா எம்முடைய இரத்தத்தோடு எந்த அளவிற்கு தொடர்புடையது என்பதை உணர்ந்து கொண்டால்தான் முடியும். இமாம் புகாரி பதிவு செய்கிறார், ரசூலுல்லாஹ் மதீனாவிற்கு நுழைகிறார்கள். மதீனாவிற்கு நுழைந்தவுடன் அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான், நபியே உனது முகம் மஸ்ஜிதுல் ஹராமை விட்டு திருப்பி மஸ்ஜிதுல் அக்ஸாவின் பக்கம் உனது முகத்தை நீ திருப்புவாயாக. இதற்கு பிறகு நீ மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கித்தான் உன்னுடைய கிபிலா மஸ்ஜிதுல் அக்ஸா தான், மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தான் நீ தொழ வேண்டும். மஸ்ஜிதுல் ஹராம் இது என்று சொன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸா இதுதான். மஸ்ஜிதுல் அக்ஸா நேரடி ஆப்போசிட்டாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த இடத்தை நோக்கி தான் அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் அப்படித்தான் பதினாறு மாதங்கள் பதினெட்டு மாதங்கள் தொழுது கொண்டே இருக்கிறார். ஆனால் இயற்கையில் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஆசை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே நான் உணர்ந்து கொள்கிறேன், நீ மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழும் பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹ் வானத்தை அவ்வப்பொழுது பார்ப்பார்கள். அல்லாஹ் வஹி அறிவிக்க மாட்டானா? நம்முடைய முகத்தை மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் திருப்ப மாட்டானா? நீங்கள் மதீனாவிற்கு சென்றால் மஸ்ஜிதுல் கிபிலத்தைன், இரண்டு கிபிலாக்களுடைய பள்ளி என்று இப்பொழுதும் நீங்கள் பார்க்கலாம். இரண்டு கிபிலாக்கள் அந்த பள்ளியில் போடப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹ் அந்த கிபிலாவை நோக்கி மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி பதினெட்டாவது மாதம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய லுஹரினுடைய தொழுகையில் அல்லாஹ் வஹி அறிவித்து விட்டான். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், நபியே இதற்கு பிறகு உனது முகத்தை நீ மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி திருப்புவாயாக. ருக்குவில் இருந்தவாறு அப்படியே அல்லாஹ்வின் தூதர் திரும்ப ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் தான் அந்த பள்ளிக்கு இரண்டு கிபிலாக்களுடைய பள்ளி.
நம்முடைய முதல் கிபிலா, அவ்வலுல் கிபிலா மஸ்ஜிதுல் அக்ஸா தான். இந்த அளவிற்கு நமக்கு தொடர்புடைய கூடிய பூமி. இந்த பூமியில் மஸ்ஜிதுல், நீங்கள் மஸ்ஜிதுல் மக்காவை எடுத்துக்கொண்டால் இந்த மக்காவிற்கு இரண்டு நபிமார்கள் தான் அனுப்பப்பட்டார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு தேசத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த மொழி பேசக்கூடிய ஒரு இறை தூதரை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். ஆனால் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் மாத்திரம்தான் லட்சக்கணக்கான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இமாம் புகாரி பதிவு செய்கிறார், இமாம் புகாரி பதிவு செய்கிறார், ரசூலுல்லாஹுவை மேராஜிற்கு அழைத்து செல்லும் பொழுது முதலில் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ரசூலுல்லாஹ் நுழைந்ததே இல்லை. ரசூலுல்லாஹுவை மஸ்ஜிதுல் அக்ஸாவின் பக்கம் ஜிப்ரீல் அழைத்து செல்கிறார். அந்த இடத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆதமிலிருந்து அத்தனை நபிமார்களும் முஸல்லாவில் நின்று கொண்டிருந்தார்கள். நான் தான் அத்தனை நபிமார்களுக்கும் இமாமத்தாக இரண்டு ரக்காத்துகள் தொழ வைத்தேன். அத்தனை நபிமார்களினுடைய தலையும் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் சுஜூது செய்திருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு புனிதமான பூமி. இப்பொழுது அந்த புனிதமான பூமி ஷியாக்களுக்கும் புனிதம்தான், ஷியாக்களுக்கும் அது புனிதம்தான். முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாவை மொழிந்த அத்தனை முஸ்லிம்களுக்கும் அது புனிதமான பூமிதான். இப்பொழுது அந்த பூமியை சுற்றி நிற்க ஆரம்பித்தவுடன் இப்பொழுது ஷியாக்கள் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறார்கள். ஆயிரம் ராணுவ வீரர்கள் மாத்திரமே இருக்கிறார்கள். வெளியிலே லட்சக்கணக்கான ராணுவ வீரர்கள். முற்றுகையிடப்படுகிறது மஸ்ஜிதுல் அக்ஸா. ஒரு கட்டத்தில் அந்த ஷியாக்கள் தோல்விக்குள்ளாக்கப்பட்டு இப்பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய கதவுகள் உடைக்கப்பட்டு, அதாவது மீஸ்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ ஆய்வாளர் எழுதுகிறார், பலஸ்தீனினுடைய வரலாற்றில் இந்த சிலுவை யுத்த வரலாற்றை மீஸ்ட் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ வரலாற்று ஆய்வாளர் எழுதுகிறார், கதவுகள் உடைக்கப்பட்டவுடன் இப்பொழுது அங்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை முஸ்லிம்களும் அங்கே கழுத்துகளை அறுத்து கொலை செய்யப்பட்டார்கள். அந்த மீஸ்ட் சொல்கிறார், நான் பார்த்தேன், எனது குதிரையினுடைய கெண்டைக்கால் அளவிற்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவில் ரத்தம் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த மீஸ்ட் என்ற அந்த அதிக அந்த ஆய்வாளர் சொல்கிறார், பலஸ்தீன் ஒரு முஸ்லிம் தாய் தனது குழந்தைக்கு பால் கொடுத்துக் கொண்டிருப்பாள். ஒரு சிலுவை யுத்த வீரன் வருவான், அந்த குழந்தையை எடுத்து ஓங்கி அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய மிம்பரில் அடிப்பான். இப்பொழுது அந்த தாய்க்கு முன்னால் நெருப்பு கூட்டப்படும். இப்பொழுது அந்த தாயிடத்தில் சொல்லப்படும், நீ விழுகிறாயா அல்லது நாங்கள் உன்னை விழ வைக்கட்டுமா? இப்படி முஸ்லிம் பெண்கள் அங்கே விழ வைக்கப்பட்டார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய மிம்பரில் பன்றி கறிகளை சாப்பிட்டு சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். எந்த மஸ்ஜிதுல் அக்ஸா அல்லாஹ் புனிதப்படுத்தினானோ அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை விட்டு இப்பொழுது முஸ்லிம்கள் விரட்டப்படுகிறார்கள். கதவுகள் பூட்டப்படுகிறது. பலஸ்தீனினுடைய குப்பைகளை கொட்டக்கூடிய இடமாக மஸ்ஜிதுல் அக்ஸா மாற்றப்படுகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஓரு வருடங்கள் மது அருந்துவதற்கென்றே மஸ்ஜிதுல் அக்ஸாவை உபயோகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அக்பர்.
இந்த ஒரு நிலைமை இப்பொழுது இஸ்லாமிய உம்மத்தினுடைய தலைநகரம், இந்த உம்மத்தினுடைய இரத்தத்தால் எழுப்பப்பட்ட அந்த மினாராக்கள் இப்பொழுது தரைமட்டமாக்கப்பட்டு ஜனாசாக்களின் மீது கெட்டப்பட்ட அந்த மஸ்ஜித் அக்ஸா இப்பொழுது இடிக்கப்பட்டு குத்தியிரும் கொலையிருமாக சாழ்த்தப்பட்டு எந்த ஒரு முஸ்லிமும் உள்ளே வர முடியாத அளவிற்கு இப்பொழுது அவர்கள் பாதுகாப்பாக மஸ்ஜித் அக்ஸாவை இப்பொழுது கொடூரமாக கொடூரப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை இஸ்லாமிய மன்னர்களும் அந்த வரலாற்றில் வரும் தங்களினுடைய வீடுகளில் இருந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறார்கள். யா அல்லாஹ், எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லையே. காரணம், மஸ்ஜிதுல் ஹராமை இந்த உலகத்தில் யாராவது தாக்கினார்.